அது சொல்லுமா முடிஞ்சது சார். சுதந்திர இந்தியாவில் பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பார்கள், மக்கள் பிரச்சனைகள் குறித்து அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிப்பார்கள், நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதிலளிப்பார்கள். இதுதான் இந்திய நாட்டினுடைய வரலாறு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய பாரதத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள் என்றைக்கும் பத்திரிகைகளை சந்தித்தது கிடையாது. முக்கிய மக்கள் பிரச்சனைகளுக்கு அவர் எந்த பதிலும் சொல்லியது கிடையாது. அதற்கு பதிலாக இந்த மன் கி பாத் என்கின்ற ஒரு நிகழ்வை ரேடியோ மூலமாக மக்களோடு பேசுகின்ற ஒன்றை துவங்கி அதுல அதை ஆங்கிலத்தில் சொன்னால் அசர்ஷன் ஆஃப் கல்ச்சுரல் பிரைட் என்று சொல்லுவோம். நாங்கள் தான் பெரியவர்கள், நாங்கள் செய்வதெல்லாம் சிறப்பு என்று மக்களை சிந்திக்க விடாம அவங்க முக்கிய பிரச்சனை வந்து அவங்கள கவனத்தை திருப்பி அவர்களிடத்தில் அவர் ஏதோ பெரிய சாதனையாளர் போன்ற ஒரு தேச பற்றாளர் போன்ற ஒரு போலியான பிம்பத்தை 10 ஆண்டுகளாக கட்டி எழுப்பினாரே தவிர முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர் பேசவில்லை. எனவே அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தொகுத்து ஒரு சாமானிய மனிதனுடைய ஒரு கேள்வியாக அந்த மனதின் குரல் என்று அவர் நடத்துகின்ற நிகழ்ச்சிக்கு நாங்கள் கேள்வியாக வைத்திருக்கின்றோம். அதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் உண்மையாக BJP இந்த நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறது என்பதை வெளிக்கொண்டு வர ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கிறது. இந்த 108 கேள்விகளின் மூலமாக பல்வேறு தகவல்களை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
இது தேர்தலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக இன்றைக்கு பாஜகவை அவர்கள் செய்திருக்கக்கூடிய பல்வேறு தவறுகளை எந்தெந்த இடத்தில் அவர்கள் தவறு என்பதை அது சுட்டி காட்டுகிற புத்தகமாக இருக்கும். அதை படித்து பார்க்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதை பற்றி ஒரு சரியான புரிதல் வரும். எனவே அது பலருக்கும் அது பயனுள்ள வகையில் அமையும்.
தேர்தல் தேதி அறிவிப்பு தேர்தல் தேதி அறிவிப்பு.
இது விஷயம் தேர்தல் பாத்தீங்கன்னா ஒரு வேடிக்கை என்னன்னா, தேர்தல் கமிஷன் ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி, 2 அவருக்கு துணை தேர்தல் அதிகாரி இருக்காங்க. ஏற்கனவே ஒரு போஸ்ட் வேக்கண்ட், இன்னொன்னு இருக்கிறது அவர் திடீர்னு கோர்ட்டுக்கு ஓடி இருக்காரு. ஏதோ நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஓடினாரா, இல்ல அவரை ஓட வைத்தார்களா, இல்ல அவர் இவர்களுக்கு கீழே நேர்மையாக தேர்தல் நடக்காது ஒரு தார்மீகமாக பொறுப்படுத்தி ஓடி இருக்காரான்னு தெரியாது. இதெல்லாம் நீ போக போகதான் தெரியும். ஆனா தேர்தலை நியாயமாக இந்த அரசு நடத்துமா என்கின்ற ஒரு கேள்வி, ஒரு ஐயம் இன்றைக்கு நாடு முழுவதும் இழந்திருக்கிறது.
ஒரு ஆசிரியராக ஒரு அடிப்படையா இந்த இந்த புத்தகத்தை வந்து உருவாக்குறதுக்கு என்ன தேவை இருக்கு?
இந்திய மக்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் வாழும், ஜனநாயகத்தினுடைய அடிப்படையை கேள்வி கேட்பதும் எதிர்கருத்தை தெரிவிப்பதும், இந்த இரண்டையும் பாஜக கடந்த 10 ஆண்டுகளாக முடக்கி இருக்கிறது. எனவேதான் நாங்கள் சில கேள்விகளை மக்கள் மன்றத்தில் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட புத்தகத்தை இந்த புத்தகம்.
இதனுடைய அடிப்படை வந்து மன் கி பாத் நிகழ்ச்சி பார்த்து நீங்க அதிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்வி.
நீங்க மன் கி பாத் நிகழ்ச்சி பல நிகழ்ச்சியை நான் கேட்டிருக்கேன். அந்த நிகழ்ச்சி நான் சொன்னேன், அந்த assertion of cultural pride, assertion of religious pride இப்படி நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு என்னுடைய கலாச்சாரம் தான் சிறந்தது, என்னுடைய மதம் தான் சிறந்தது, நான் செய்வதுதான் சிறந்தது என்று பேசக்கூடிய ஒரு தன்மை அதுக்கு பொருள். அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர, சாமானிய ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, மன் கி பாத்ல பில்கிஸ் பானு விஷயத்தை பேசினாரா, இல்ல நம்முடைய வீர மங்கைகள் மல்யுத்த வீரர்கள் தெருவில் போராடின பிரச்சனை பற்றி பேசினாரா, மணிப்பூர் பிரச்சனை பற்றி மன் கி பாத்ல பேசினாரா, இந்த நாட்டில் தாண்டவம் ஆடுகின்ற வறுமையை பற்றி பேசினாரா? இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறத ஒரு ஆய்வறிக்கை, இந்தியாவில எத்தனையோ குழந்தைகள் 24 மணி நேர பட்டினி இருக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு சாப்பிட்டா அடுத்த 24 மணி நேரம் கழிச்சு அடுத்த சாப்பாடு சாப்பிடக்கூடிய நிலைமையில இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைகளை பற்றி, வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி என்னைக்கா மன் கி பாத்ல பேசியிருக்காரா? மன் கி பாத் என்பது சாமானிய மக்களை நேர்மையான கேள்விகளிலிருந்து அவர்களை தட்டி கழிச்சு அவருடைய பெருமை பேசுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நடத்துகிறாரே தவிர இல்லை, நாடாளுமன்றத்திலும் ஒரு கேள்விகளுக்கு பதிலளிப்பது கிடையாது, பத்திரிகைகளை சந்திப்பது கிடையாது. எனவேதான் இந்த கேள்விகளை நாங்கள் சந்தர்ப்பமாக வைக்கின்றோம்.